Friends, hi, welcome to Theradi Selvi channel. So இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி offer இன்னும் வந்து நிறைய கலெக்ஷன் வந்து நான் offer வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது பார்ப்போம். ஆல்ரெடி வந்து நிறைய வந்து offer வந்து நான் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு என்னென்ன ஜுவல்லரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அந்த வீடியோ வந்து பார்க்கல அப்படின்னா ஐ கார்டில் வந்து கொடுக்குறேன், இல்லை எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க, இப்போ வந்து நெக்ஸ்ட்டு என்னென்ன ஜுவல்ஸ் இருக்குது, ஜுவல்லரி ஷாப்பில் என்ன offer போகுது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஏவிஆர் சொர்ணமகள் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இது வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தங்கத்துக்கு தங்கமே பரிசு அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் கோல்டு வாங்குறீங்க, டைமண்ட் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃப்ரீ வந்து கோல்டு கொடுக்குறாங்க. இதில் வந்து no wastage, no making charge. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் கொலுசு வாங்குறோம்ல, கொலுசு பொருளுக்கு வந்து வேஸ்டேஜும் கிடையாது, செய்கூலி சேதாரம் கிடையாது. ஸோ 365 நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து 20 ஷோரூம் வந்து இருக்குது. ஸோ அதில் எல்லாமே வந்து கோல்டு, டைமண்ட், சில்வர், பிளாட்டினம் எல்லாமே இருக்குது. இப்போ நீங்கள் 1 லேக் வந்து நீங்கள் கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 2 மில்லி கிராம் வந்து கோல்டு வந்து காயின் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து பீமா ஜுவல்லரி. பீமா ஜுவல்லரியில் வந்து 2 in 1 offer போட்டிருக்காங்க. அப்படின்னா வந்து இப்போ நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ணுறீங்க, கோல்டு ஜுவல்லரி பண்ணுறீங்க அப்படின்னா 5% வந்து டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஹோம் அப்ளையன்ஸ் கிஃப்ட்லாம் வந்து கொடுக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா TV, AC, phone, washing machine எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. இந்த offer எவ்வளோ வரைக்கும் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 செப்டம்பர் 2024 வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோல்டு ஜுவல்லரியில் வந்து 1% வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து போடுறாங்க. அப்புறம் டைமண்ட் கலெக்ஷன் வந்து ஸ்டார்டிங் வந்து 5000 வரைக்கும் இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து 5000லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ இதில் வந்து என்ன பார்த்தீங்கன்னா, செயினுக்கு அதே பீமா ஜுவல்லரி தான். செயினுக்கு வந்து 2% வந்து வேஸ்டேஜில் வந்து கம்மி பண்ணுறாங்க. பேங்கிளுக்கு வந்து 3% வேஸ்டேஜ் கம்மி பண்ணுறாங்க. நெக்லஸ்க்கு வந்து 5% வேஸ்டேஜ் வந்து கம்மி பண்ணுறாங்க. நீங்கள் டைமண்ட் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 15,000 வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க ஒரு கேரட்டுக்கு. சில்வருக்கு வந்து மேக்கிங் சார்ஜ் வந்து கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 1 கிராம் வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 500 ரூபா வந்து நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து உங்கள்கிட்ட பைசா இருக்குது அப்படின்னா நீங்கள் 500 ரூபா கொடுத்து அட்வான்ஸ் புக் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆடி பெருக்கு அன்னைக்கு வந்து விலை கூடியிருந்தாலும் குறைஞ்சிருந்தாலும் நீங்கள் என்றைக்கு புக் பண்ணுறீங்க அந்த ரேட்டு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த ரேட்டுக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆடி பெருக்கு அன்னைக்கு என்ன ரேட்டு இருக்கோ அது பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். இது offer எவ்வளோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 13லேருந்து ஆகஸ்ட் 3 வரைக்கும். ஜுவல் ஒன்ல என்ன போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு வந்து 1 பவுன் வாங்குறீங்க அப்படின்னா 1500 ரூபா வந்து லெஸ் பண்ணுறாங்க, டிஸ்கவுண்ட் தராங்க. இதே நீங்கள் தங்க செயின், தாலி செயின் வந்து வாங்குறீங்க அப்படின்னா 50% வந்து வேஸ்டேஜில் வந்து கம்மி பண்ணுறாங்க. அதே வந்து டைமண்ட் வாங்குறீங்க அப்படின்னா கேரட்டில் வந்து 20% வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க.
20%னா 10,000 வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து no wastage, no making charge. Silver வந்து கொலுசுக்கு வந்து இப்படி பண்ணுறாங்க. சில்வர் கொலுசுக்கு வந்து வேஸ்டேஜும் இல்லை, மேக்கிங் சார்ஜும் இல்லை, செய்கூலி சேதாரம் இல்லை. இது வந்து ஜூலை 17லேருந்து ஆகஸ்ட் 4 வரைக்கும் இந்த வந்து ஆஃபர் போகுது. ஸோ இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. கஜானா ஜுவல்லரியில் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னா ஒரு பவுன் வந்து 2200 வந்து ரூபாய்க்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் கோல்டு ஜுவல்லரி வாங்குறீங்க அப்படின்னா கிராமுக்கு வந்து 225 ரூபா வந்து ஆஃபராக கொடுக்குறாங்க டிஸ்கவுண்ட்டு. டைமண்ட் கேரட்டுக்கு வந்து 20% ஆஃபரு. இதே நீங்கள் சில்வர் கொலுசு எடுக்கிறீங்க அப்படின்னா மேக்கிங் சார்ஜு கிடையாது, வேஸ்டேஜும் கிடையாது. அதில் வந்து 25% வந்து ஆஃபரு. சாரி, கொலுசுக்கு வந்து மேக்கிங் சார்ஜையும் வேஸ்டேஜ் வந்து 20% வந்து ஆஃபர். ஏவிஆர் சொர்ணமகாலும் பீமாவும் வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஆஃபர் போட்டிருக்கேன். அது வந்து பிரின்ஸ் ஜுவல்லரியில் வந்து அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், பெங்களூரு, திருவனந்தபுரம், சென்னையிலலாம் இருக்குது. அதில் வந்து என்ன ஆஃபர் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 135 ரூபா வந்து ஒரு கிராமுக்கு வந்து லெஸ் பண்ணுறாங்க. டைமண்டுக்கு வந்து கேரட்டில் வந்து 7500 ரூபா வந்து லெஸ் பண்ணுறாங்க. இந்த வேல்யூ வந்து எங்கே மட்டும்னா தமிழ்நாடு மட்டும்தான் இந்த வேல்யூ வந்து செல்லுபடும் இந்த ஆஃபரு. அதுக்கப்புறமேட்டுக்கு 22 கேரட் வந்து ஓல்டு ஜுவல்லரி இருக்குல்ல, நீங்கள் வந்து அதை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது NSK தங்க மாளிகை செங்கல்பட்டில் இருக்குல்ல, ஸோ அதுக்குள்ள ஆஃபரு. இது நீங்கள் ஓல்டு கோல்டு இருக்குல்ல, அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது 50 ரூ 500 வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு சவரனுக்கு வந்து லெஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் டைமண்ட் கேரட்டுக்கு வந்து 7000 ரூபா வந்து ஆஃபர் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து 0% வந்து மேக்கிங் சார்ஜஸ் சில்வர் ஜுவல்லரிக்கு, 0% வேஸ்டேஜு 916 கோல்டு காயினுக்கு. ஸோ 0% தான் கோல்டு காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் கோல்டு காயின் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் NSK தங்க மாளிகை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து அங்கே வந்து வேஸ்டேஜ் கிடையாது. அதுக்கப்புறம் 10% வந்து சில்வருக்கும் அந்த ராசி கல்லுக்கும் வந்து 10% ஆஃபர் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் கோல்டு இல்லை டைமண்ட் வந்து வாங்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கிஃப்ட் வந்து உண்டு. குக்கரு, கெட்டில், அந்த யூபிஐ பேமெண்ட்டு இல்லை கார்டு பேமெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபர் வந்து கிஃப்ட் வந்து உண்டு. இந்த ஆஃபர் எப்போ வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 13லேருந்து ஆகஸ்ட் 10 வரைக்கும் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து விபிஜே ஜுவல்லரி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சென்னையில் இருக்குது. இங்கே வந்து 20% வந்து வேஸ்டேஜும் making charge gold and diamond silver platinum எல்லாத்துக்குமே வந்து 20% அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
100 ரூவாலேருந்து கோல்டு கிராமுக்கு வந்து கோல்டு ஜுவல்லரி வாங்கிக்கலாம். 100 ரூவா வந்து லெஸ் பண்ணுறாங்க. 7500 ரூவா வந்து டைமண்ட் வந்து கேரட்டுக்கு வந்து லெஸ் பண்ணுறாங்க. அப்புறம் 180 ரூபா வந்து கிராம் வந்து பிளாட்டினத்துக்கு வந்து இது பண்ணுறாங்க, ஆஃபர் பண்ணுறாங்க. 10% வந்து சில்வர் ஜுவல்லரிக்கு பண்ணுறாங்க. இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 17லேருந்து ஆகஸ்ட் 18 வரைக்கும். ரேவதி ஜுவல்ஸு ஜுவல்லரியில் என்ன போய்கிட்டு இருக்கு அப்படின்னா, இது எங்கே இருக்குது அப்படின்னா பெரம்பலூரும் ரெடி ஹில்ஸ்லேயும் இருக்குது. இது வந்து சவரனுக்கு வந்து 3000 ரூபா வந்து குறைக்கிறாங்க. ஒரு கிராமுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 375 ரூபா வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. இது வந்து செலக்டட் கிஃப்ட்டு வந்து கொடுக்குறாங்க. mangalmangal வந்து திருச்சியில் இருக்குது. ஸோ அங்கே என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பவுனுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. அதே வந்து நீங்கள் ஒரு கிராமுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 125 ரூபாய் வந்து டிஸ்கவுண்ட்டு. கொலுசுக்கு வந்து வேஸ்டேஜும் மேக்கிங் சார்ஜுக்கும் வந்து கிடையாது அப்படி சொல்கிறாங்க. கோல்டு வந்து நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது ஒரு கிராமுக்கு 125 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு தர மாதிரி சொல்லியிருக்காங்க. டைமண்ட் வந்து கேரட்டுக்கு வந்து 2% வந்து டிஸ்கவுண்ட்டு. நீங்கள் ஒரு கேரட்டுக்கு வாங்குகிற வேல்யூலேருந்து 2% வந்து டிஸ்கவுண்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மங்கள் மங்கலில் காயினுக்கு வந்து எதுவும் ஆஃபர் போட மாதிரி இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து தீபாவளிக்கு தான் நிறையா வந்து ஆஃபர் போடுவாங்க. இப்போ ஆடிப்பெருக்குக்கு வந்து கோல்டும் டைமண்டு சில்வர் இதுக்கு தான் வந்து முக்கால்வாசி வந்து ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு. சில்வருக்கு வந்து மேக்ஸிமம் வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நிறைய ஆஃபர் இருக்குது. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சில்வர் ஐட்டம் எடுக்கணும் அப்படின்னா வந்து வேஸ்டேஜ் இல்லாத மேக்கிங் சார்ஜ் இல்லாத இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயும் இருக்கிறது தான் நான் எடுத்து போட்டிருக்கேன். சில இது வந்து ஜுவல்லரி வந்து அந்த ஊரில் மட்டும் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும்ல. ஸோ அதனால் நான் வந்து ஜுவல்லரி வந்து கொஞ்சம் காமனாக வந்து நான் எடுத்து போட்டிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஆஃபர்ஸ் எல்லாமே எங்கெங்கே போய்கிட்டு இருக்கோ அதை மட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கும் வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம் thangamayil, GRT, Pothys Swarnamahal, அதுக்கப்புறமேட்டுக்கு லலிதா, மலபார், ஸோ சரவணா ஸ்டோர், இதில் உள்ள ஆஃபர் எல்லாமே வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதில் வந்து நான் கிளியராக சொல்லியிருக்கேன். இதில் வந்து இப்போது ஒரு 9 ஜுவல்லரி ஷாப் வந்து ஆஃபர் வந்து நான் சொல்லியிருக்கேன். இது ஆடி ஆஃபரை. ஸோ இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜெயச்சந்திரனில் என்ன ஆஃபர் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியல, இன்னும் போடலை. ஸோ அதுக்கும் வந்து அப்டேட் பண்ணிக்கிறேன். அப்புறம் thangamayilல வந்து இப்போ ஆன்லைன் ஆடி ஷாப்பிங் தான் போய்கிட்டு இருக்கு. அதுக்கும் வந்து இன்னும் ஆஃபர் போடலை. ஸோ அந்த ஆஃபர் வந்தோடனே உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஜிஆர்டியில் வந்து ஆடி ஆச்சரியம் போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறமேட்டுக்கு வீடியோ ஷாப்பிங்கு அப்படின்ட்டு இருக்கு. அது வந்து நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ அது வந்து நம்ம போய்கிட்டு இருக்கு. ஸோ அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எங்கே யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அப்படின்ட்டு உங்களுக்கு எது பக்கமாக இருக்கோ நீங்கள் அதை கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் கோல்டு.
நெக்ஸ்ட்டு என்ன ஆஃபர், என்ன ஜுவல்லரி ஆஃபர் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். ஸோ எந்த இதை நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஆஃபர் போட சொல்லுங்கள், நான் போடுறேன். சரி, இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். பாய்.